வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் Jeeva Today. திமுக admk ரெண்டு பேரும் தங்களுடைய பரப்புரையை தொடங்கியிருக்கிறாங்க, பிரச்சாரத்தை தொடங்குறாங்க. அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க கட்சியினுடைய என்னென்ன செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லி பிரச்சாரம் செய்யலாம். திமுக அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவும் எடப்பாடியார் வந்து மேற்கு மண்டலத்திலிருந்து அவர் பாட்டுக்கு பிரச்சாரத்தை தொடங்கிட்டு இருக்கிறார். இதுலேயும் நான் ஒரு விளம்பரம் பார்த்தேன். இந்த விளம்பரம் மட்டும் இப்போ இந்த வீடியோவில் இப்படி ஒரு விளம்பரத்தை எடப்பாடியார் வெளியிடவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒன்று வந்துருச்சுன்னா என்னை விட மகிழ்ச்சி அடைகிறவன் யாருமே கிடையாது. இந்த வீடியோ எடப்பாடி வெளியிடல ஜீவா, இது தப்பாக வந்துருச்சு, இதை பற்றி நீங்கள் வீடியோ போடாதீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட மகிழ்ச்சி அடைகிறவன் நான் என்னை தவிர வேறு யாரும் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஒரு மோசமான வீடியோ வந்திருக்கு. ட்ரெஸ்ஸே போடாமல் நல்ல பூணல் தெரிகிற மாதிரி 3-4 பார்ப்பனர்கள், மடிசார் கட்டி 2-3 பார்ப்பன பெண்கள் அப்படி நின்றுக்கிட்டு சிவகங்கையிலிருந்து தான் தமிழர் நாகரிகம் தொடங்கியது என்பதை சொல்லிய எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்கங்கிறாங்க.
தமிழர் நாகரிகத்தை உலகறிய செய்த கீழடி நாயகரே, புரட்சி தமிழரே வருக வருக.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்கங்கிறதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவங்க புரட்சி தமிழராக இருக்கட்டும், புதுமை தமிழராக இருக்கட்டும், சேக்கிழார் தமிழர், என்ன சங்க இலக்கிய தமிழர், என்ன வேணாலும் பட்ட பேர் வச்சுக்கிட்டோங்க, ஓகே, அது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பிராமணர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். ஏதோ கீழடி காலத்திலிருந்து தமிழர்கள் இந்த மண்ணில் இருக்கிற மாதிரியும், இந்த பிராமணர்கள் தான் தமிழர்களை வந்து ஒரு ரிப்பீட் கீழடி காலத்திலிருந்து பிராமணர்கள் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிற மாதிரியும், பார்ப்பனர்கள் தான் இந்த மண்ணையும் மக்களையும் மரபையும் பண்பாட்டையும் தொன்மையையும் சங்க இலக்கியத்தையும் இந்த உலகத்துக்கே தந்த மாதிரியும், பார்ப்பனர்கள் தான் தமிழர்களின் அடையாளம். இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் பார்ப்பனர்கள், அவங்க தான் உண்மையான தமிழர்கள், அவங்க தான் பச்சை தமிழர்கள், அவங்க தான் பூர்வீக குடிகள் என்பது சொல்வது போல RSS கூட சொல்ல கொஞ்சம் தயங்குகிற, வெக்கப்படுகின்ற, கூச்சப்படுகிற ஒரு பச்சை பொய்யை அதிமுக என்ற அண்ணா திராவிடம்ங்கிற பேர் தாங்கிய ஒரு கட்சியின் சார்பா அப்படி வருதுன்னா இது நம்ம என்னன்னு சொல்றது? ஒரு ஏஐ டெக்னாலஜில பிராமின்ஸ் தான் தமிழர்கள், அதுவும் கீழடி தமிழர்கள் அவங்க தான் அப்படின்னு சொன்னா இதுவரை எந்த சமூகமும் இப்படி சொன்னது கிடையாது. வன்னியர்களோ ஆதி திராவிடர்களோ கோணார்களோ உடையார்களோ யாருமே வந்து நாங்க தான் கீழடியின் உண்மையான தமிழர்கள் அப்படின்னு சொன்னது கிடையாது. ஏன்னா அந்த காலகட்டத்துல சாதி கூட கிடையாது, கடவுள் கிடையாது, சமயம் மதம் இந்த ஆரியம் இந்த பார்ப்பனர்கள் யாரும் இல்லாத சாதியற்ற தமிழனாய் தமிழன் வாழ்ந்த ஒரு காலகட்டம்னு நம்ம எல்லாரும் பறைசாற்றிக்கிட்டு இருக்கோம். கீழடியிலிருந்து இன்னும் சாமி கிடைக்கலங்க, கடவுள் சிலைகள், பிள்ளையார் சிலைகள், ராமர் சிலைகள் கிடைக்கல. அதனாலதான் RSSக்கு வயிறு எரியுது. இந்த பார்ப்பனர்கள் வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லாத, நம்மளுடைய சாயலே இல்லாத ஒரு அடையாளத்தை தமிழனுக்கு கொடுத்துருவானே, தமிழனுக்கு சாதி இல்லாத தமிழனை உருவாக்கிடுவானே, சடங்குகள் இல்லாத தமிழனை தான் தமிழர்களுடைய அடையாளம், கடவுள் நம்பிக்கை இல்லாத தமிழன் தான் அங்க இருந்திருக்கான், கடவுளே அங்க கண்டுபிடிக்கப்படலை, மண்பானையில கேட்டா மாடத்தின் இடி இருக்கு, அப்போ உழைக்கும் மக்கள் கூட படிக்கிறாங்க, எளிய மக்கள் கூட படிச்சிருக்கான், இதுதான் தமிழனின் அடையாளம். தமிழை தொழில் செய்கிறான், இதுதான் தமிழனுடைய அடையாளம். தமிழன் நதிக்கரை சமவெளியில் வாழ்ந்திருக்கிறான். தமிழன் தொழிற்சாலை நகர நாகரிகத்தில் அத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்திருக்கிறான். 2600ங்கிறான், 2800ங்கிறான், 3500 ஆண்டுக்கு முன்னாடியே இருந்திருக்கிறான். இப்படி ஒரு பெருமையுடன் கீழடி இருக்கு. இந்த கீழடியை இதை தோண்டி எடுத்து அதற்காக பாடுபட்டு அதை அறிவியல் பூர்வமாக தொல்லியல் ரீதியாக ஆய்வு செய்த அறிஞரான அமர்நாத் அவர்களை தூக்கி அடித்துக் கொண்டிருக்கிறது பாஜக அரசு. அவருடைய அறிக்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லுது. அவருடைய அறிக்கையை திருத்துங்க அப்படிங்குது. அவருடைய அறிக்கையில் அறிவியல் பூர்வமான வரலாற்று பூர்வமான தொல்லியல் ஆய்வுகள் எங்கே அப்படின்னு வேண்டுமென்றே தமிழர்களுடைய நாகரிகம், தமிழர்களுடைய தொல்லியல், தமிழருடைய வரலாறு அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு மறைக்கிறாங்க. ஏற்கனவே தமிழர்களுடைய தொன்மையை மறைத்த கூட்டம் தான் இவர்கள். இந்த ஆரிய பார்ப்பனர்கள் தான் உங்களுக்கு பாஜக ஆட்சியில சிந்து சமவெளி அப்படிங்கிறதையே ஆரிய நாகரிகம் என்றும் அங்கே இருந்த தமிழர்களின் அடையாளமான காளை மாட்டு சின்னத்தை குதிரைன்னு மாத்தி இவங்க திட்டமிட்டு வேலையெல்லாம் பண்ணாங்க. 1925 ஜான் மார்ஷல் போன்றவர்கள் வெளிநாட்டு அறிஞர்கள் வந்து வரலாற்று அறிஞர்கள் வந்துதான் தமிழர் நாகரிகம், திராவிட நாகரிகம், சிந்து சமவெளி, அரப்பா, மொஹஞ்சதாரோலாம் ஜான் மார்ஷல் ஒருத்தர் வரலன்னா கிடையாது. அதுக்கு முன்னாடி வரையும் இந்தியாவினுடைய அடையாளம், தமிழர்களுடைய அடையாளம் புராணங்கள், இதிகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம் இப்படிதான் சொல்லிட்டு வந்தாங்க. தமிழனுக்கு நாகரிகம் கிடையாது, தமிழனுக்குன்னு தொன்மை கிடையாது, தமிழ் மொழி நீச மொழி, சமஸ்கிருதம் தான் உயர்ந்தது, வடக்க மட்டும்தான் வரலாறு, இப்படின்னு தெற்க உள்ள வரலாறை கூட வரலாற்று ஆய்வாளர்கள் வெளியே காமிக்க மாட்டாங்க. பிரிட்டிஷ் சேர்த்து போரிட்டது தமிழன், தமிழ் தென்னிந்தியா தான். ஆனா வரலாறு பூரா பாருங்க, வட இந்தியாவில இருந்து தான் தொடங்கும். ஜான்சி ராணி லட்சுமிபாயை நம்ம சிவகங்கைக்காரனும் ராமநாட்டுக்காரனும் தருமபுரிக்காரனும் படிப்பான். அதே சிவகங்கை மண்ணில் பிறந்த வேலுநாச்சியாரை பத்தி அவனுக்கு பாடத்திட்டத்தில் இருக்காது. அதெல்லாம் இப்போ வந்ததுதான். வேலுநாச்சியாரை பத்தி பேச மாட்டாங்க அவங்க. வேலுநாச்சியார் யாரு, மருதுபாண்டியர் யாரு, இதை பத்திலாம் சொல்லித்தர மாட்டாங்க. ஆனா ஜான்சி ராணியை பத்தி நம்ம ஊர்ல ஜான்சி ராணின்னு பேர் வைப்பாங்க, ஜான்சி ராணி அப்படின்னு. டேய், வேலுநாச்சியாருக்கு இணையாடா ஜான்சி ராணி? ஜான்சி ராணி வட இந்தியாவை சேர்ந்த வீராங்கனை, நான் மறுக்கல. ஆனால் அவர்கள் ஜான்சி ராணியை இங்கு திணிப்பார்கள். ஆனால் நமது வேலுநாச்சியை பற்றி தெரிந்து கொள்ளக்கூட அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அந்த அடையாளத்தை அவர்கள் அளிப்பார்கள். அதுதான் கீழடியில. கீழடி இவ்வளவு தொன்மை மிகு வரலாறா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே பதறிட்டு போய் சரஸ்வதி நாகரிகத்தை கண்டுபிடிச்சிட்டோம், ஆரிய வருத்தத்தில் அது இருக்கிறது, ராஜஸ்தானில் அது இருக்கிறதுன்னு கதை விட்டாங்களா இல்லையா? என்ன சயின்டிபிக்கான ஆய்வை அப்படியே கண்டுபிடிச்சிட்டீங்க? கீழடி எவ்வளவு வருஷமா ஆய்வு செஞ்சு இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு கார்பன் டேட்டா எல்லா ஆய்வுகள் மூலமா செஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. அதை செஞ்ச அமர்நாத் ராமகிருஷ்ணனை போட்டு என்ன பாடுபடுத்துறீங்க?
ப்ரூஃப் இருக்கா அது இருக்கான்னு? தமிழனுடைய தொன்மைக்கு இலக்கியங்களே சான்று. ஆனா இலக்கியங்களை மட்டும் வைத்து நம்ம ஆய்வு செய்து கூடாது. சான்று கார்பன் டேட்டால இருந்து நம்ம எடுக்கிறோம். நம்மளுடைய தொன்மையை சொன்னதெல்லாம் ஒன்றும் தமிழன் கிடையாதுங்க. தமிழே ஒன்றும் பெருமையா சொல்லலை, தமிழே தன்னுடைய வரலாறை சொல்லலை. ஆரியர்கள் தமிழர்கள் வரலாறு அழிச்சாங்க. வெளியே கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரங்க, டச்சுக்காரங்க, போர்த்துகீசியர் போன்ற வரலாற்று ஆய்வாளர்கள் தான் இதை கண்டுபிடிக்கும் போது ஜான் மார்சல் போன்றவர்கள், கால்டுவெல் போன்றவர்கள், அவர்கள் தான் வந்து தமிழனுடைய தொன்மை, திராவிட மொழியிலே தமிழ் தான் மூத்த மொழி, இதையெல்லாம் அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஆரியர்களும் பார்ப்பனர்கள் என்ன செஞ்சாங்க? தஞ்சாவூர்ல இருந்தாலும் ஸ்ரீரங்கத்துல இருந்தாலும் கும்பகோணத்துல இருந்தாலும் தமிழ் நீச மொழிடாம்பி, நீ சூத்துறேன்டா, உன் காசு மட்டும் தான்டா எனக்கு வேணும், நீ என்னை தொடக்கூடாதுடா, நீ என் வீட்டுக்கு வரக்கூடாதுடா, எனக்கு உழைச்சு மட்டும் போடணும்டா, நீ படிக்க கூடாதுடா, நீ படிச்சா உன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணும்டா, மனுஸ்மிருதியில இருக்குடா, நீ மனுஸ்மிருதி படிக்க கூடாதுடா, நீ பகவத்கீதை படிக்க கூடாதுடா அப்படின்னு சொல்லி அவன் கும்புற சாமி முத கொண்டு மழையிலையும் வெயிலையும் நனைகிற மாதிரி வெளியே வச்சதுதான் அவர்களுடைய மனு தர்மம், அவர்களுடைய பகவத்கீதை, அவர்களுடைய நால்வர்ணம், அவங்களுடைய ரிக், யஜூர், சாம, அதர்வ, புருஷ சுத்தம் எல்லாம் அதைத்தான் சொல்லுது. ஆனா பிரிட்டிஷ்காரன் வந்துதான் இது எப்பேற்பட்ட மொழி, எப்பேற்பட்ட இனம்ங்கிற வரலாற்றை அவன் தான் தோண்டி எடுக்கிறான். ஜான் மார்சல், கால்டுவெல் தான் தோண்டி எடுக்கிறாங்க. 1925க்கு முன்பு அரப்பா மோகன்ஜாதரா இந்த விஷயத்தை இவங்க தமிழர் நாகரிகத்தோட பேசினாங்களா? திராவிட நாகரிகம் சொன்னாங்களா? இல்லையே. ஆரிய நாகரிகம், குதிரை தான் அடையாளம். இந்தியாவுல கூட குதிரையே கிடையாது. தமிழனுக்கு குதிரையே இவங்க கொண்டு வந்ததுதான், ஆரியர்கள் கொண்டு வந்ததுதான். அது ஐரோப்பிய நாட்டில இருந்து அவங்க கொண்டு வந்ததுதான். குதிரையை தான் அடையாளமா கொண்டாங்க. தமிழர்களுடைய அடையாளமான காளை மாட்டு சின்னத்தை அழிக்க பார்த்தாங்க. தமிழர்களுடைய அடையாளம் எதையும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. காளை மாடா இருக்கட்டும், இல்லை ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், தமிழ் மொழியா இருக்கட்டும். நம்ம நிறமான கருப்பு நிறத்தை யமனோட வாகனம்னு சொல்லுவான். தமிழர்களுடைய நிறம் கருப்பு, அதை எருமைன்னு சொல்லி, அது எருமை கருப்பு, அது யமனுடைய வாகனம்னு சொல்லி கருப்பை வந்து என்னைக்குமே அவன் இழிவுபடுத்துவான். அதனாலதான் நமது தலைவர்கள்லாம் கருப்பை பெருமைப்படுத்தினா கருப்பு சட்டை போட்டாங்க. திராவிட இயக்கத்தின் நிறம் கருப்பை அவங்க முன்னிலைப்படுத்தினது காரணம் அதான். அவன் கருப்பு நிறத்தை இழிவுபடுத்துறான், விவசாயத்தை இழிவுபடுத்துவான், விவசாயம் செய்யறதை கேவலப்படுத்துவான். இப்படி தொடர்ந்து தமிழர்களுடைய கலாச்சாரத்துக்கு எதிராகவே ஆரியர்களுடைய கலாச்சாரம் இருக்கு. இன்னைக்கு என்னன்னா திராவிட இயக்கங்கள், தமிழ் உணர்வு உள்ளவர்கள், பெரியார், அண்ணா இந்த கான்செப்ட்ல இன்னைக்கு நிறைய படித்து வந்துட்டான். உடனே நானும் தமிழன் தான், நாங்க தான் உண்மையான தமிழர்கள்னு பிராமணர்கள் வந்து சொல்றாங்களாம். நாங்கெல்லாம் தமிழர்கள், கீழடி தமிழர்கள் அப்படி. கீழடி வந்தப்ப நீ பார்ப்பனர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாச்சா? அது சங்க இலக்கியத்துக்கு முன்னாடி காலம்னு சொல்றாங்க. அப்ப பிராமணர்கள் வரவே இல்லையே. நீங்க வந்த காலகட்டம்ங்கிறது கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி தானே வந்திருக்கீங்க. அது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியில இருக்கு, அதுக்கு முன்னாடி. அப்ப ஏன்னு கேட்டீங்கன்னா ஆரியர்கள் உள்ள வராதனாலதான் அந்த கீழடி அகழாய்வுல கடவுள் சிலைகள் இல்லை.
புராண இதிகாசங்கள் இவங்க தேடுகின்ற விஷயங்கள் இல்லை. ஹரப்பா மொஹஞ்சதாராவிலேயே உங்களுக்கு வந்து கடவுள்கள் என்ன கடவுள்கள் கிடைச்சிச்சு? இவங்க முன்னிறுத்துகிற ருத்ரன், சிவன், இந்த விநாயகர், கணேஷா, திருமால் எதுவுமே அங்க கிடைக்கலையே. அப்ப தமிழர் நாகரிகம் வந்து தாய் வழி சமூகமா இருந்திருக்கு. பெண்ணை தாய் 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 வழிபாடு இருந்திருக்கு. பெண் தான் அந்த கூட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருந்திருக்கு. ஆரியர்கள்ட்ட அப்படி கிடையாது. ஆரியர்கள் அங்கிருந்து வரும்போது பெண்களை கூட்டிகிட்டே வரல, அவன் ஆண்களோட தான் வந்திருக்கிறான். வெறும் ஆண்களை கூட்டிட்டு வந்து இங்க உள்ள தமிழ் பெண்களை தான் அவன் திருமணம் பண்ணியிருக்கான். இங்க உள்ள கூட்டத்துல தான் அவன் திருமணம் பண்ணியிருக்கான். அதனாலதான் பெண்களையும் அவன் தீட்டு, தீண்டாமை, பெண்ணையும் வந்து அவன் பிராமண பெண்ணுங்கன்னு சொல்ல மாட்டான். பெண்ணை இழிவுபடுத்தி அவங்க எழுதி வச்சதுக்கு முக்கியமான காரணம், எந்த பெண்ணும் ஆரிய பெண் கிடையாது. அவங்க மத்திய ஆசியாவிலிருந்து வந்தாங்களா, உஸ்பெகிஸ்தான், அந்த கைபர் போல கணவாய் வழியா, அவங்க இனத்திலிருந்து அவங்க நாட்டிலிருந்து அவங்க பெண்களை கூட்டிட்டு வரல. ஆரியர்கள் ஆம்பளைங்க மட்டும்தான் வந்திருக்காங்க. வந்து இங்க உள்ள பெண்களோட கலந்துருக்கிறாங்க, திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. அதனாலதான் பெண்களை வந்து அவங்க இப்போ வரையும் என்னவா பாக்குறாங்கன்னா, நீ பெண்களை இழிவுபடுத்தி எழுதி வைக்க காரணம் தமிழர்கள் தானே, நான் பிராமின்ஸ் தானே, நம்ம ஆரிய கூட்டத்திலிருந்து நம்ம எடுக்கல இல்லைங்கிறதுல பெண்களை பற்றி இழிவுபடுத்தி மனு தர்மத்தில் எழுதி வச்சிருக்கிறது. பெண்களை வந்து அடிமையா நடத்தணுங்கிறதுல இருந்து, பெண்ணுக்கு மறுமணம் கூடாதுங்கிறது இருந்து பல்வேறு விஷயங்கள் அதன் அடிப்படையில் எழுதுனது. ஆனா தமிழர் அடிப்படையில் வந்து பெண்களை இழிவுபடுத்துவது கிடையாது. ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நிலமும் இங்க தனி உடைமையாகுது. நிலம் நமக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், பெண்ணை வந்து ஒரு உடைமையா பார்க்குற கல்ச்சரு, வேதமோந்தி திருமணம் வந்துற கல்ச்சரு, இது எல்லாமே வருது. நம்ம சங்கம் இலக்கியத்தில் என்னைக்கு கல்யாண வாழ்க்கையில உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை இல்லாத தன்மை வருதோ அன்னைக்கே திருமணங்கிற கான்ட்ராக்ட் வருதுன்னா சங்க இலக்கியத்திலே எழுதியிருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு பிராமணர்கள், ஐயர்கள், இந்த ஆரியர்கள்ங்கிற இந்த கான்செப்ட் எல்லாம் வர வர வரதான் வேறுபாடுகள், பாகுபாடுகள், புது புது கடவுள்கள், சமய நம்பிக்கைகள், சடங்குகள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் வர்றது வந்து ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ ஆரியர்கள் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழர்களிடம் சாதி உருவாகுது, வேறுபாடுகள் உருவாகுது, ஆணாதிக்கமே உருவாகுது, பெண்களை இழிவுபடுத்துகிற கல்ச்சர்ல இருந்து எல்லாமே வருது. நான் அதுக்காக தமிழர்களிடம் ஆணாதிக்கமே இல்லைன்னு சொல்ல வரல. ஆரியர்கள் நுழைவுக்கு பிறகு இந்த தமிழர் சமுதாயத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க ஏற்றத்தாழ்வுகள் மட்டும்தான். இதுதான் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றது. ஆனா இன்னைக்கு எடப்பாடி அவர்கள் வெளியிட்ட அந்த விளம்பரத்துல என்ன இருக்கு? பிராமணர்கள் பூர்வீக தமிழர்களா? அவங்க எப்படி பூர்வீக தமிழர்களாவாங்க? இந்தியாவினுடைய எந்த பகுதிக்குமே அவங்க நேட்டிவிட்டி கிடையாது. ஆரியவர்த்தம் கூட அவங்க வந்து குடியேறின பகுதி தானே, அவங்க வந்து குடியேறி ஆக்கிரமித்த பகுதி தானே ஒழிய இங்க வந்து பூர்வீகமா அவர்கள் இருந்தது கிடையாது.
அப்படி இருக்கும்போது பிராமணர்கள் பூணலை போட்டுக்கொண்டு நாங்க தான் இந்த மண்ணின் மைந்தர்கள், கீழடியை பெருமைப்படுத்திய எங்கள் எடப்பாடியார் என்று சொல்வது எவ்வளவு? ஏன் ஒரு கருப்பா 4 பேரை போட முடியாதா? பர்டிகுலரா அந்த 3% பிராமின்ஸ் தான் தமிழர்கள், இவர்கள் தான் பூர்வீக தமிழர்கள் அப்படின்னு வரலாற்றை திரிக்கின்ற வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது எவ்வளவு மோசமான விஷயம். உங்களுக்கு 500-600 ஆண்டுகளுக்கு முன்பு நாயக்கர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு கூட இங்கு கோவில்களில் தேவேந்திரகுல வேளாளர்கள், பறையர்கள், பண்டார சாதியினர், இது மாதிரியான நான் பிராமின்ஸ் தமிழர்கள் கையில தான் கோவில் பூசாரி உரிமை இருந்திருக்கு. இன்னைக்கு எல்லா பெரிய கோயில், இன்னும் சரியா சொல்லணும்னா உண்டியல் வசூலிக்கிற கோவில் முழுக்க பிராமின்ஸ் கையில போயிருக்கு. அதனாலதான் இந்து அறநிலைத்துறை கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பழனி கோவில்லாம் நாயக்கர் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ராமப்பையருங்கிறவர் உள்ள வந்து உங்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி இருந்த அந்த பண்டார சாதியினர், அந்த புலி சித்தர் அந்த சித்தர் பரம்பரையை சேர்ந்தவங்க இருந்ததை நீக்கிட்டு பிராமணர்களை வந்து ஆந்திரா பிராமணர்கள், தெலுங்கு பிராமணர்கள் நியமிச்சது நாயக்கர் ஆட்சி தான். அப்ப அதுவரையும் கோவில்கள் கூட இங்க வந்து யார்கள் கையில் இருந்தது? தேவேந்திர குல வேளாளர் கையில், பண்டார சாதியினர் கையில், பறையர்கள், வள்ளுவர்கள், சாம்பவர்கள் கையில் தான் இருந்திருக்கு. அதனாலதான் அந்த பழமொழியெல்லாம் வந்தது, பாப்பானுக்கும் மூத்தவன் அடி பறையன் கேட்பாரற்று கீழ்சாதி ஆனான். அப்ப இதெல்லாம் பறையர்கள் வள்ளுவர்கள்ங்கிற பேர்ல இருந்தவங்களுடைய இடத்தை, அதிகாரத்தை தான் பார்ப்பனர்கள் பறிச்சிருக்கிறாங்க. இப்படியாக வரலாறு இருக்கும் போது பார்ப்பன எதிர்ப்பு, ஆரிய எதிர்ப்பில் தான் சமண வைதிக மதங்கள் தத்துவங்கள் இங்க தோன்றியிருக்கு. புத்தரும் சனாதன எதிர்ப்பாளர் தான், பார்ப்பன எதிர்ப்பாளர் தான். அப்ப ஆரிய எதிர்ப்பு மட்டுமே இந்தியா துணைக்கண்டத்தினுடைய வரலாறாக இருக்கிறது. இந்த நிலையில் ஆரியர்கள் தான் இந்த மண்ணின் பூர்வீக மைந்தர்கள், அதுவும் தமிழ்நாட்டின் பூர்வீக குடிகள், தமிழ்நாட்டின் தொல்குடிகள் இவங்க தான் அப்படின்னு ஒரு பிராமணர்கள், 4 பிராமணர்களை காமிச்சு இவங்க தான் அப்படின்னு காண்பிப்பது போல் எடப்பாடி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருன்னா, எடப்பாடி ஏற்கனவே சொல்லியிருக்காரு எனக்கு ஆரிய திராவிட வரலாறுலாம் தெரியாது அப்படின்னு இருக்காரு. அப்ப இவருக்கு தெரியாதுன்னா அப்ப இந்த வீடியோ வெளியிட்டது யாரு? RSS வந்து admk ஐடிவிங்க இயக்குதா அப்படிங்கிற சந்தேகம் வருது. இவ்வளவு வெளிப்படையாக ஒரு பார்ப்பன பிராமணர்களுக்கு ஆதரவான ஒரு கருத்தை அதிமுகல எம்ஜிஆர் காலத்திலையும் கிடையாது, ஜெயலலிதா காலத்திலையும் கிடையாது. ஆனால் எடப்பாடி அவர்கள் முழுமையாக ஒரு RSSக்கு தன்னுடைய இயக்கத்தை, தன்னுடைய கட்சியை ஒரு ஆரிய முன்னேற்ற கழகமாக அதிமுகவை மாற்றிவிட்டார் என்பதுதான் தெரிகிறது. இந்த அளவுக்கு திராவிடத்தன்மையிலிருந்து விலகி போனார்னா அடுத்து இடஒதுக்கீடு, சமூக நீதி, இந்தி எதிர்ப்புன்னு எல்லா கொள்கையிலிருந்தும் அவர் பின்வாங்க செய்வார், பின்வாங்க வைக்கப்படுவார். எங்க அவர் எங்க இயங்குறாரு? அதான் RSS இயக்குது, மிரட்டுது. ஸோ இந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஒரு RSSஏ டைரக்டா ADMKக்காக இயக்கக்கூடிய நிலைக்கு கொண்டு போயிருக்குன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு துயரமான ஒரு சூழல், ரொம்ப வருந்தத்தக்க ஒரு சூழல். அண்ணா திராவிடம்ங்கிற பேர் தாங்கிய ஒரு கட்சி முழுமையாக ஒரு ஆரிய அடிமை கட்சியாக, முழுமையாக RSS Nagpur அடிமையை கட்சியாக அவர்கள் இயக்குகிற கட்சியாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தான் வருத்தத்துடன் நாம் பதிவு செய்ய வேண்டியது. அதிமுக தொண்டர்கள், எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய தொண்டர்கள், தயவு செய்து இதுதான் உங்கள் கட்சியின் அடையாளமா, இதுதான் உங்கள் கட்சியினுடைய கொள்கையா என்பதை மனசாட்சியோடு நினைச்சு பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டு அரசியலில் நாம் ரொம்ப ரொம்ப சிந்தித்து செயல்பட வேண்டிய தருணமா இது இருக்குங்கிறத உங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம், அரசியல் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு Jeeva Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.